அமித்ஷாவினுடைய சிறப்பு பேட்டி அதிமுகவுக்கு ஆப்பு வைத்திருக்கிறது. பாஜக இதுவரை கூட்டணியில பங்கேற்ற எந்த மாநிலமாவது விளங்கியிருக்கா? எப்படியாவது அதிமுகவோடு ஒட்டுண்ணியை போல ஒட்டினாதான் இங்க ஆட்சி அமைக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்ட அமித்ஷா அண்ணாமலையை தூக்கி ஓரங்கட்டிட்டு நயினார போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரஸ் மீட் நடக்குது. என்கிட்ட காசு இருக்கு, கட்சி என் கையில இருக்கு, அவ்வளவுதான் அவங்களுடைய வேலை. நாங்க ஆட்சிக்கு வந்தா காசு கொடுப்போம், நாங்க ஆட்சிக்கு வந்தா பணத்தை அள்ளி வீசுவோம், நாங்க ஆட்சிக்கு வரட்ட தரமாட்டோம். அதான அதனுடைய பொருள். அதிமுக ஆட்சினாலே அது பாஜகவினுடைய நிழல் ஆட்சி தானே. 2016க்கு மேல என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டுல? வணக்கம் தோழர்களே, தினத்தந்தி பத்திரிகையில அமித்ஷாவினுடைய சிறப்பு பேட்டி அதிமுகவுக்கு ஆப்பு வைத்திருக்கிறது, அதிமுக கட்சியை அலற வைத்திருக்கிறது. அப்படி என்ன பேசினார்னா, அடுத்து என்டிஏ தலைமையிலான கூட்டணி ஆட்சி, என்டிஏ தலைமைனா தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியினுடைய பாஜக கூட்டணியினுடைய தலைமையிலான கட்சி தான் 2026 தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கும், அதில் பாஜக பங்கேற்கும், அதான் அண்டர்லைன். அப்ப கூட்டாட்சி, கூட்டணி ஆட்சி தான் இங்கே நடக்கும் என்று தெளிவா பேசி இருக்கிறாரு. எது நடந்தாலும் வாய் மூடிக்கொண்டிருக்கிற அதிமுக இப்போ தெளிவா முடிவெடுக்கலன்னா அதிமுகவை தின்று செரித்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த இடத்துக்கு பாஜக தன்னை பிளேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கு. தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் கூட்டணி ஆட்சி இல்லை. கூட்டணி ஆட்சி அப்படின்னா தப்பா? கிடையவே கிடையாது. கூட்டணி ஆட்சி ஜனநாயகத்துல ஒரு முக்கியமான விஷயமா தான் நம்ம பாக்குறோம். ஆனா கூட்டணி ஆட்சி என்கிற போர்வையில இங்க பாஜக உள்ள வந்து ஆட்சியில பொறுப்பேற்று பங்கேற்று பங்கு கேட்டு கால் பதிப்பதற்கான ஒரு அயோக்கியத்தனமான திட்டமிடலோடு வருது. பாஜக இதுவரை கூட்டணியில பங்கேற்ற எந்த மாநிலமாவது விளங்கியிருக்கா? பாஜக முழுமையான வெற்றி அடைந்து ஆட்சி அமைத்த மாநிலங்கள் ஏதாவது வளர்ந்திருக்கிறதா? அல்லது அந்த மக்கள் நிம்மதியாக வாழ்ந்திருக்கிறார்களா? சுயமரியாதையான வாழ்க்கை உழைக்கிற மக்களுக்கு கிடைத்திருக்கிறதானா? ஜீரோ. இந்த சூழல் ஏதோ காட்டுது அப்படின்னா பாஜக தமிழகத்தை சீர்குலைப்பதற்கான ஒரு அஜெண்டாவோடு களம் இறங்கி இருக்கிறது. இத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காத எடப்பாடி கும்பல் சிக்கி சீரழிஞ்சிருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, சிறப்பு பேட்டி ஒன்றை தந்தி பேப்பருக்கு கொடுத்திருக்காரு அமித்ஷா. இந்த சிறப்பு பேட்டியில பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான கேள்வி ரெண்டு. அந்த கேள்விக்கு அவர் கொடுத்த பதில் தான் ஒரு பேர் அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இது இன்னைக்குதான் பேசுறாரா அமித்ஷா? இன்னைக்குதான் கூட்டணி ஆட்சி பத்தி பேசுறாரா என்றால் இல்லை, தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். முதல்ல இந்த திருட்டுத்தனமா 3 கார் மாறி போய் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம கால்ல மண்டியிட்டு விழுந்தாரு எடப்பாடி. அவர் போயிட்டு வந்த உடனே அமித்ஷா இங்க வந்து ஒரு பிரஸ் மீட்டை ஏற்பாடு பண்ணாரு. அந்த பிரஸ் மீட்டை ஏற்பாடு பண்ற அன்னைக்கு அண்ணாமலை தலைவரா இருந்தாரு. அவர் மாத்தாம நாங்க பிரஸ் மீட்டுக்கு வரமாட்டோம்னு ஒரு அழுத்தம் கொடுத்த உடனே எப்படியாவது அதிமுகவோடு ஒட்டுண்ணியை போல ஒட்டினாதான் இங்க ஆட்சி அமைக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்ட அமித்ஷா அண்ணாமலையை தூக்கி ஓரம் கட்டிட்டு நைனார போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரஸ் மீட் நடக்குது. காலையில என்டிஏ பிரஸ் மீட்னு ஆரம்பிச்சு அந்த போர்டை மாத்தி பாஜக பிரஸ் மீட்னு மாத்தி சாயந்தரம் திரும்ப அதை என்டிஏ பிரஸ் மீட்டை மாத்தி ஒரு பெரிய குழப்பத்துல அந்த பிரஸ் மீட் நடந்தது. அந்த பிரஸ் மீட்ல கையை கட்டி உட்கார்ந்து இருந்தாரு எடப்பாடியார். நான் என்ன கேக்குறேன்னா, யார் தலைமையில இங்க கூட்டணி தமிழ்நாட்டுல? அதிமுக தலைமையில தான் கூட்டணி. நீ எவ்வளவு பெரிய மொக்கையாவும் இருந்துட்டு போ, நீ பெரிய ஆளா கூட இருந்துட்டு போ, பெரிய பயம் ஒண்ணுங்க இல்ல. இங்க அதிமுக தான் பாஜக கூட்டணியினுடைய தலைமை. அப்ப யார் இத பேசணும்? ஓரமா அமித்ஷா உட்கார்ந்து இருக்கணும். இங்கே பாஜக கூட்டணியில இருக்கு என்பதை அனௌன்ஸ் பண்ண வேண்டியது எடப்பாடி. ஆனா இது அப்படியே உல்டாவா நடந்துச்சு. எடப்பாடி கைய கட்டிக்கிட்டு எனக்கு என்னான்னு உட்கார்ந்து இருக்க, ஆனா அங்க வச்சு பயங்கரமா பேசிட்டு போனது அமித்ஷா. அன்றைக்கே கூட்டணி ஆட்சி என்று தெளிவா பேசிட்டாரு. கூட்டணி ஆட்சியில் பங்கேற்போம்னு பேசிட்டு போயிட்டாரு. அன்னைக்கும் அவங்க பேசல, அவர் பேசுனதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு இந்த கும்பல்கள் அடிச்சு விட்டுச்சு அன்னைக்கு. சரி, அதுக்கு பிறகாவது விட்டாங்களா அப்படின்னா ஒரு ஒரு முறையும் இவர் இங்க வரும்போதெல்லாம் கூட்டணி ஆட்சியை பற்றி பேசுகிறார். முருகன் மாநாட்டுக்கு முன்னாடி வந்த அமித்ஷா கூட்டணி ஆட்சி, அதாவது கூட்டாட்சி அப்படின்னு பேசினார். அன்னைக்கும் பேசாம தான் இருந்தது இந்த அதிமுக. அதுக்கு பிறகு இப்ப கொடுத்திருக்கிற பேட்டியிலையும் தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி ஆட்சியில் பங்கேற்கும் என்று கொடுத்திருக்காரு. இப்பயும் வாயை திறக்கல. இதுக்கு முன்னாடி இன்னொன்னு நடந்தது. அண்ணாமலை ஒரு பேட்டியில சொன்னாரு, இங்கே 2026 பாஜக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு. என்னவா இருக்கிறது அதிமுக கூட்டணியில ஒரு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட கெப்பாசிட்டி கிடையாது. ஒட்டுண்ணியை போல உட்கார்ந்து ரத்தத்தை உறிஞ்சு செழித்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளுகிற ஒரு குரூப். இதுங்க சொல்லுதுங்க 2026 பாஜக ஆட்சி. அப்பயும் வாயை திறக்கல. இதே எடப்பாடியார் என்ன பண்றாரு, தன் கட்சிக்காரர்களை அழைச்சு எதுவும் பேசாதீங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். கூச்சமா இல்ல எடப்பாடியாருக்கு? எனக்கு என்ன கவலைன்னா, இவ்வளவுன்னு கூட அறிவில்லாத ஒட்டுமொத்த கும்பலும் எப்படி அதிமுக இருக்கு? கட்சியை குறித்தோ, கட்சி நலன் குறித்தோ, கட்சி எதிர்காலம் குறித்தோ, கூட்டணி குறித்தோ தெளிவான பார்வையற்ற ஒரு கும்பல் இன்னைக்கு அதிமுகவை கையில வச்சிருக்கு. காசு வச்சிருக்கனால. என்கிட்ட காசு இருக்கு, கட்சி என் கையில இருக்கு, அவ்வளவுதான் அவங்களுடைய வேலை. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க. இவ்வளவு ஒரு மடத்தனமா ஒரு கட்சியினுடைய மொத்த தலைவர்கள் இருப்பாங்களா? அண்ணாமலை கூட்டணி ஆட்சின்னு கூட சொல்லல, பாஜக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு பேசிட்டு போறாரு. அதுக்கப்புறம் தமிழிசைக்கா ட்ரிபிள் என்ஜின் சர்க்கார். அங்கெல்லாம் டபுள் என்ஜின் சொன்னாங்கல்ல, இங்க ட்ரிபிள் என்ஜின். கூட இவரையும் சேர்த்துக்கிட்டாரு போல இருக்கு, ஆளுநர் ரவியையும். ட்ரிபிள் என்ஜின் சர்க்கார் தான் இங்க இருக்கும், இங்க ஆட்சி மாறப்போகுது, நாங்க பயங்கரமா இது பண்ண போறோம்னு ஒரு உருட்டு உருட்டுறாங்க. அன்னைக்கு இந்த கும்பல் வாயை திறக்கல. நயினார் நாகேந்திரன் பேட்டியில சொல்றாரு, அதிமுக தலைமையில் தான் இங்க கூட்டணி, அந்த கூட்டணி ஆட்சியில் பாஜக பங்கேற்கும் அவரும் சொல்றாரு. அன்னைக்கும் பேச்சு இல்ல. முருகன் மாநாடு என்ற பேர்ல கூப்பிட்டு உட்கார வச்சு திராவிடத்தை இழிவுபடுத்தி, திராவிட சித்தாந்தத்தை இழிவுபடுத்தி, அண்ணாவை பெரியாரை அசிங்கப்படுத்தி, தமிழ்நாட்டினுடைய முற்போக்கு இயக்கங்களை எல்லாம் கேவலப்படுத்தி ஒரு காணொளி போடுறாங்க. அதை உட்கார்ந்து கூச்சம் இல்லாம இந்த அதிமுக அடிமை கும்பல் கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு வருது. இந்த சூழ்நிலையில தான் இந்த பேட்டி முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதுல அவர்கிட்ட என்ன கேட்கப்பட்டது அப்படின்னா, 2026ல ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு அமித்ஷா சொன்ன பதில், 2026ல என்டிஏ ஆட்சி அமைக்கும். என்னைக்காவது திமுக கூட்டணியில இங்க வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஒரு congress தலைவர் இங்க வந்து பேசியிருக்காங்களா? நாம இந்தியா கூட்டணியில இருக்கோம், ஆனா இங்க திமுக தலைமை அதுல தெளிவா இருக்கும், திமுகவும் அதுல தெளிவா இருக்கு. 1000 பிரச்சனைகள் வருகிற போதும் மாநில சுயாட்சி, மாநில உரிமை என்று வரும்போது ஒட்டுமொத்தமா நிற்கும் அந்த கூட்டணி. அது ரொம்ப தெளிவா இருக்கு அந்த கூட்டணி. ஆனா இங்க பாருங்க, அவர் என்ன பேசுறாரு, 2026ல என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும். அப்ப இங்க அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்காதா? யாருடைய தலைமையில இங்க கூட்டணி இருக்கு? அதிமுக தலைமையில கூட்டணி இருக்கு. அதை தூக்கி ஓரா வச்சுட்டு என்டிஏ கூட்டணி என்டிஏ தலைமையில ஆட்சி அமையும். அந்த ஆட்சியில் பாஜக பங்கேற்கும். அதான் அவர் கொடுத்திருக்கிற பதில். அப்ப திரும்ப திரும்ப அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறாரு. அத பல வடிவங்கள்ல பாஜக சொல்லிக்கிட்டே இருக்கு. ஒரு இடத்துல கூட அப்போஸ் பண்ணி எதிர்த்து கருத்து சொல்லவே இல்லை இந்த அதிமுக. ஒரு பெரிய பிரச்சனைங்க இது. அதிமுக மட்டும் பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை. அதிமுக ஜெயிச்சு இவனுங்கெல்லாம் வந்து ஆட்சி அமைக்க முடியாது, அதுல நம்ம தெளிவா இருக்கோம். இன்னமும் களத்தை பெரிய அளவுல கட்டுவோம், இன்னும் பெரிய பிரச்சாரத்தை நம்ம செய்வோம், அது வேற. ஆனா இது எவ்வளவு ஆபத்தான முயற்சின்னு பாருங்க. பாஜக வந்தா தமிழ்நாடு என்ன ஆகும்? நம்ம காப்பாத்தி வச்சிருந்த இத்தனை வளர்ச்சியும் ஒண்ணு இல்லாம அழிக்கப்படும். கூச்சம் இல்லாம இன்ன வரையும் வாய் திறக்கவே இல்லை. காலையில வந்த பேப்பர் நியூஸ் இன்ன வரைக்கும் எடப்பாடி வாயே திறக்கல. ஏன்? அதிமுக இருந்து பிரிந்து சென்றவர்களா சேர்ப்பீங்களான்னு கேக்குறாரு. அது எங்க வேலை இல்ல, அவங்க தேவைன்னா சேர்ந்துப்பாங்க அப்படின்றாரு. அதுதான் கரெக்டான வேலை. உன் ஜோலியை நீ பாக்கணும். ஆனா உள்குத்து வேலையில என்ன பாக்குறாங்க? ஓபிஎஸ் இபிஎஸ் அத்தனை பேரையும் சேர்ந்தாதான் வலுவான அதிமுகவா இருக்கும்னு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கு இந்த கூட்டம். ஆனா பத்திரிகையில வந்து என்ன சொல்றாரு அமித்ஷா? நாங்க தலையிட மாட்டோம். அப்புறம் ஏன் போய் ஓபிஎஸ் உட்கார வச்சீங்க தர்ம யுத்தத்துல? அப்புறம் ஏன் ஓபிஎஸ் பேசி நேரடியா துணை முதலமைச்சரா பதவி ஏற்க வச்சீங்க? அப்ப தலையிட மாட்டோம்னா இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? அப்ப அதிமுகக்குள்ள தலையிட்டு அதிமுகவை சிதைப்பதுதான் இந்த கும்பலுடைய நோக்கம். புரிஞ்சுக்கோங்க. அதிமுகவை உடைச்சு காலி பண்ணி அந்த இடத்துக்கு வரணும். அதுக்கு இந்த அதிமுகவை சில்லு சில்லா உடைச்சிட்டு நாங்க ஒண்ணு சேர்க்கிற மாதிரி எல்லா பொம்மைகளையும் அப்பப்ப ஒண்ணு சேர்ப்போம், அப்பப்ப பிரிச்சு விட்டுருவோன்றதான் பாஜகவின் தந்திரம். முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்க அதிமுகவினுடைய கூட்டணியின் கீழே வர்றோம் தமிழ்நாட்டுல, அதனால அதிமுகவில இருந்துதான் வருவார்கள் முதலமைச்சர்கள். ஏன் இப்போ முதலமைச்சர் வேட்பாளரா யார் அதிமுக முன்வைக்குது? எடப்பாடியார முன்வைக்குது. அவர் பேரை ஏன் அமித்ஷாவால சொல்ல முடியல சொல்லுங்க? இதுக்கு முன்னாடியே அண்ணாமலை ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, எடப்பாடியாருடைய பெயரை சொல்லி வாக்கு கேட்டால் என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் அப்படின்னு முன்னாடியே அண்ணாமலை பேசியிருக்காப்ல. அப்ப அதுதானே இவர் மௌனமா சொல்றாரு. நீ ஆட்சி அமைக்கிறது கூட்டணியில ஒட்டு போட்டதெல்லாம் அதிமுக கால்ல விழுந்து அதிமுக ரத்தத்தை உறிஞ்சு அதிமுக மேல ஒட்டுண்ணியா நின்னு நீ இந்த வேலையை பாக்குற. அப்ப அதிமுகவுல ஒட்டுண்ணியா நின்னுகிட்டு இருக்கிற நீ அதுக்கு பொதுச் செயலாளரா அந்த கட்சி ஒத்துக்கிட்ட எடப்பாடியார பேரை சொல்ல முடியல உன்னால. அப்ப எடப்பாடியார் புரிஞ்சுக்கணும், இந்த கூட்டணி உங்களை காலி செய்யற கூட்டணின்னு எடப்பாடியார் புரிஞ்சுக்கணும். இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, ஒருவேளை என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைச்சா ஆந்திராவுக்கு கொடுத்தது போல சிறப்பு நிதி கொடுப்பீங்களா? நாங்க ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு அள்ளி அள்ளி சிறப்பு நிதிகளை கொடுத்துட்டோம். அடுத்து நாங்க ஆட்சி அமைச்சோம்னா பொறுப்பு கூட வந்துரும், நாங்க இன்னும் கூடுதலா செய்வோம் அப்படின்னு மறைமுகமா ஒரு பிட்டை போட்டு போயிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? நாங்க ஆட்சிக்கு வந்தா காசு கொடுப்போம், நாங்க ஆட்சிக்கு வந்தா பணத்தை அள்ளி வீசுவோம், நாங்க ஆட்சிக்கு வரட்ட தரமாட்டோம். அதான அதனுடைய பொருள். கல்வி நிதி கொடுத்தீங்களா? கொடுக்கல. ரெண்டாவது கட்ட மெட்ரோவுக்கு பணம் கொடுத்தீங்களா? கொடுக்கல. இப்ப நாங்க அடிச்சு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பேரிடர் நிவாரண நிதி கொடுத்தீங்களா? இல்ல. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரி பாக்கிய கொடுத்தீங்களா? இல்ல. அப்ப என்ன அள்ளி அள்ளி கொடுத்தாரு இந்த ஆளு? நான் கேக்குறேன், என்ன அள்ளி அள்ளி கொடுத்துச்சு இந்த அரசு? மோடி அரசு என்ன கொடுத்துச்சு தமிழ்நாட்டுல? அள்ளிட்டு போனீங்களே ஒழிய கிள்ளி கூட கொடுக்கல. நீங்க கூச்ச நாச்சம் இல்லாம எலெக்ஷன் வருதுன்னு வாய் கிழிய பேசிட்டு இங்க டென்ட் அடிச்சு உட்கார்றது. எலெக்ஷன் வந்துடக்கூடாது, இந்த பாஜக கும்பல் இங்கே டென்ட் அடிச்சு உட்காரு. இன்னைக்கும் நான் சொல்றோம், அமித்ஷா என்ன, அமித்ஷா எங்களோட அப்பங்க என்ன, எவன் வந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள கால் பதிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இங்க டென்ட் போட்டு உட்கார்ந்து இருந்தாலும் நீங்க யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். நீங்க வந்த கஞ்சி கூட குடிக்க முடியாம போயிரும், பொம்பளை பிள்ளைங்க தெருவுல நடமாட முடியாம போயிரும் அப்படின்றது ரொம்ப நல்லாவே மக்களுக்கு தெரியும். போன 2024 பாராளுமன்ற எலெக்ஷன்ல காசு கொடுக்க போன ஒரு பாஜக சங்கிய கோயமுத்தூர்ல ஒரு அக்கா வெளுத்து அனுப்பிச்சு, ஏன்டா நாங்க உசுரோடு இருக்கிறது உனக்கு புரியலையா, நீங்களா வந்தா நாங்க செத்துருவோம்டா அப்படின்னே சொல்லி அடிச்சு பத்துச்சு அந்த அக்கா. அந்த வீடியோ எல்லாரும் பார்த்திருப்பீங்க, நம்ம காணொலியில கூட போட்டோம், செம்புலத்திலேயே அதை போட்டோம். அப்போ ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணுமாக்கா, இந்த அதிமுக தங்களையே பலிகடாக்களாக்கி பலிபீடத்துல உட்கார்ந்துருச்சு. நீ கழுத்தை வெட்டுறதுதான் வேலை. அதிமுக தெளிவா முடிவெடுக்கலன்னா அதிமுக பக்காவா ஒரு ஸ்கெட்ச் போட்டு தூக்கி இருக்கலாங்க. இங்க திமுக கூட்டணி எதிரா இருக்கிற அத்தனை கட்சிகளையும் ஒருங்கிணைச்சிருக்கலாம். போய் பேசணும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். தலைமைனா அதான், பேசி ஒரு நம்பிக்கையை கொடுத்து வாங்க அப்படின்னா. எனக்கு என்னன்னா, நீ கூட்டணி ஆட்சியாம எதை வேணாலும் அமைச்சிட்டு போ, ஆனா அது தமிழ்நாட்டுக்கு அக்கறை இருக்கிற குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறவனா இருந்தா பரவாயில்லன்ற அடிச்சு சண்டை போட்டு மல்லு கட்டிக்கலாம். ஒரு லிமிட்டுக்கு மேல அவன் தமிழ்நாட்டினுடைய உரிமைக்கு மேல கை வைக்கிறதுக்கு யோசிப்பான். அதிமுக ஆட்சினாலே அது பாஜகவினுடைய நிழல் ஆட்சி தானே. 2016க்கு மேல என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டுல? அதிமுக பாஜக காட்டுகிற நீட்டுகிற இடத்தெல்லாம் கையெழுத்து போட்டு கையை கட்டி நின்னுச்சு. அப்ப அதிமுக வெல்வதே பாஜகவுக்கு உள்ள நுழைவதற்கான ஒரு நுழைவாயில் அப்படின்ற சூழல்ல தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. பார்த்து இருந்துக்கங்க மக்கா, இதெல்லாம் நமக்கு அவசியமே இல்லாத ஒரு வேலை. சோ சிக்கி சீரழியுது, மொத்தமா கட்சி முடிவுக்கு வருது.